ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபரை அநியாயத்துக்கு திட்டி தீர்த்திருக்காரு. யாரு அப்படின்னா பிலிப்பைன்ஸ் நாட்டோட அதிபர் ராட்ரிகஸ். யாரை திட்டினார் அப்படின்னா அமெரிக்கா அதிபர் ஒபாமாவை. ஏன் இப்போ obama என்ன பண்ணிருக்கார், லாவோஸ் அப்படின்ற நாட்டுக்கு போயிருக்காருங்க. அங்க நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல அமெரிக்கா ரகசியமா தாக்குதல் நடத்தினதுனால முப்பது பர்சன்ட் ஆஃப் the குண்டுகள் வெடிக்காம இன்னும் அங்கங்க அப்பப்போ இப்ப கூட வெடிச்சுக்கிட்டு இருக்காமா. இத பத்தி பேச்சுவார்த்தை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப சரி, அவர் கூட பிலிப்பைன்ஸ் நாட்டு அதிபரும் சந்திக்கிறாரு இல்லையா, அப்போ அந்த சமயத்துல என்ன பேசுவார்னு சொல்லி பிரஸ் மீட்ல கேட்க, பிலிப்பைன்ஸ்ல வந்து இப்போதைக்கு போதைப் பொருள் கடத்தல் தடுப்பு அப்படின்ற பேர்ல வந்து மனித உரிமை மீறல் நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி புகார் வந்திருக்கு, அதை பத்தின கேள்விகள் கேட்பாருன்னு சொல்லி ஒயிட் ஹவுஸ்ல இருந்து அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். இதை பத்தி கேள்விப்பட்டு டென்ஷன் ஆன ராட்ரிகஸ் என்ன பண்ணிருக்காரு, obama என்ன பெரிய அப்பா டக்கரா, அச்சா போச்சா அப்படின்னு சொல்லி பீப் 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 பீப்னு சொல்லிட்டு பல பீப்புகள் போட வேண்டிய அளவுக்கு வார்த்தைகளை பிரஸ் மீட்லயே சொல்லிட்டாப்ல. ஸோ obama என்ன பண்ணிட்டாரு, மீட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு கிளம்பிட்டாராமா. இனி எந்த விதத்துல ஆப்பு வைப்பார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும் சார்.
கந்தானம் பண்ணுங்க, நிறைய பேர் புது உலகம் பார்க்கலான்றது தான் வந்து நானும் சப்போர்ட் பண்ணுறேன். Thank you sir. நான் இப்போ பண்ணல, பட் டெஃபினட்டாக பண்ணுவேன் ஒரு நல்ல நாள் பார்த்து எங்கள் அம்மா.